எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். வன்னியர்களுடைய வரலாறுகளையும் குறிப்பா வன்னியர் சமூகத்துடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்தையும் தப்பு தப்பா வந்து எந்த ஒரு ஆதார விஷயமும் இல்லாம, எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம இவனுங்க நினைக்கிறது தான் வந்து வரலாறு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இவனுங்க காண்ற கனவு தான் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இவனுங்க பார்க்குற விஷயம்லாம் வரலாறு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு தற்கொலை கூட்டம் வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளையும் குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்தையும் சிதைக்க வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்கிறானுங்க. அந்த கூட்டத்துடைய அந்த தற்கொலை கூட்டத்துடைய பெயர் என்ன அப்படின்னா ஐந்தாம் தமிழர் சங்கம். இந்த கூட்டத்துடைய தலைவனுடைய பெயர் வந்து பாண்டியன். இந்த பாண்டியன்ற தற்கொலை எவ்வளவு பெரிய தற்கொலை அப்படின்னா, ஜாக்கி சான் வந்து தமிழர் அப்படின்னு சொல்லுவான், இங்க ராமதாஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர் அப்படின்னு சொல்லுவான். புரியுதுங்களா? இந்த கூட்டத்துடைய தலைவன் பாண்டியன்ற ஒன்னா நம்பர் தற்கொலை. ஜாக்கி சான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழரா, ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கரா. இந்த தற்கொலை யார் அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா, பாரிசாலன் அப்படின்ற ஒரு தற்கொலைய பல வன்னியர்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த தற்கொலையுடைய குரு தான் வந்து இந்த தற்கொலை. இப்போ தான் அந்த இரண்டு தற்கொலைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போட்டி இருக்கு. நான் பேசுறது தமிழ் தேசியமா, நாங்க பேசுறது தமிழ் தேசியமா அப்படின்னு சொல்லிட்டு குரு விசஸ் சிஷியன் அப்படின்ற இந்த பெரும் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்க நிலவிட்டு இருக்கு ரொம்ப காலமா. இதெல்லாம் பெரும்பகுதியா வன்னியர்களுக்கு தெரியாது, விமல்வர்மனுக்கு தெரிஞ்சதுனால நம்ம மக்களுக்கு சொல்றேன். இந்த கூட்டம் ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாண்டியனுக்கு மனசுல நினைச்சிருவான் பொழுது, நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து இந்த தமிழர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி தமிழ் சங்கத்தை நாம தான் நடத்த போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ ஒரு கனவு உலகத்துல வாழ்வான் போல இருக்குது. இந்த தற்கொலையோட கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஐயா அவர்களுடைய ஒரு சம்பவம் வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சம்பவத்தை வச்சு அந்த பெண்மணி வந்து ஆசாரி சமூகத்தை சார்ந்தவர், ஆஹ் இவரை வந்து பாத்தீங்கன்னா ரெட்டி அப்படின்னு வந்து இவனுங்க ஆஹ் பரப்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. அந்த பரப்புதல் எப்படி ஆரம்பிச்சிருக்கானுங்க அப்படின்னா, அடிப்படை ஆதாரம் கிடையாது. ஆஹ் ராமதாஸ் அவர்களுடைய சொந்த ஊருக்கு போய் கீழ் சிவிரிக்கு போய் அங்க இருக்கிற மக்களை சந்திச்சானுங்களா, அந்த மக்களை சந்திச்சு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஆதாரத்தை திரட்டுனாங்களா, ஆஹ் இல்ல வந்து அந்த மக்களுடைய விஷயங்களை வாழ்வியல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது சேகரிச்சாங்களா, அங்க இருக்கிற கீழ் சிவிரி மண்ணோடைய வந்து ராமதாஸ் அவருடைய குடும்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டானுங்களா, எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாம நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சில பேச்சுக்களை எடுத்துக்கிட்டானுங்க. அதாவது தெலுங்கு நியூஸ்ல சொல்லிட்டாங்களாம் ராமதாஸ் அவர்கள் தெலுங்கர் அப்படின்னு, அதனால வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஆதாரமா. டேய் ஏன்டா டேய் தற்கூரிங்களா, இங்க எத்தனையோ வந்து பாத்தீங்கன்னா பொய் செய்திகள் வந்து பரவப்பட்டு இருக்கு. அந்த பொய் செய்திகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மை அப்படின்னு நினைக்கிற ஒன்னா நம்பர் புறம்போக்கு கூட்டம் அப்படின்னு வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்டுக்கதையை இட்டுக்கதையை கொடுக்கணும் அப்படின்னா இதையெல்லாம் உண்மை அப்படின்னு பரப்புவானுங்க. புரியுதுங்களா? அந்த வேலையத்தான் இவனுங்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. அதோடைய நோக்கமாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து பரப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த பரப்புதலை நம்ம உடைச்சே தீரணுமா இல்லையா? புரியுதுங்களா இல்லையா? நம்ம மக்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பகுதியாக வரலாற்று சிந்தனை இல்லாம இருக்கு. ம் இந்த தற்குறிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற மாதிரி ராமதாஸ் அவர்கள் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர் அப்படின்னா இந்த நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்சிவரிக்கு போய் அவருடைய பெற்றோர்கள், அவருடைய முன்னோர்கள், அவங்களுடைய முன்னோர்களை பற்றிய அனைத்து ஆதாரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சேகரிச்சு விஷயத்த பேசணும். அப்படி பேச துப்பு கிடையாது அப்படின்னா இந்த பாண்டியன் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய கூட்டத்தில் இருக்கிற எல்லா புறம்போக்கு நாய்களும் எல்லாத்தையும் மூடிட்டு இருக்கணும். புரியுதுங்களா? எல்லாத்தையும் மூடிட்டு இருக்கணும்டா. உங்களுக்கு சரியான ஆதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல அப்படின்னா நீங்க பேசுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம்னு பேசக்கூடாது. இந்த தற்கொலை நாய்கள் தான் திரௌபதியும் வன்னியரும் அப்படின்ற தலைப்புல திரௌபதிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறானுங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் வேறு, படையாட்சிகள் வேறு, வன்னியர்கள் வேறு, கவுண்டர்கள் வேறு, நாயக்கர்கள் வேறாம். இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கானுங்க. ஏன்டா தற்குறி நாய்களா? அதையெல்லாம் தாண்டி வந்து இவனுக்கு கேட்கிற மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, பள்ளிகளுக்கும் தமிழுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் ஒரே கேள்வி கேட்கிறேன். போரிடும் பெரும்படை பள்ளிவாழ் போர்ப்படை அப்படின்னு தமிழ் இலக்கியமான கல்லாடம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. எப்படி? போரிடும் பெரும்படை பள்ளிவாழ் போர்ப்படை அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள் வந்து சொல்லுது. ஏன்டா சொல்லுது? சோழ மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேர்? பள்ளிப்படை. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிப்படைன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து வைக்கிறாங்க? ஏன் வச்சிருக்காங்க சொல்லுங்கடா? ஆ? சொல்லுங்கடா. அரசன் வீழ்ந்த இடத்துக்கு மட்டும்தான் அந்த பேர் பள்ளிப்படை. ஏன்? அரசன் அரசியுடைய இடத்துக்கு மட்டும்தான் அந்த பேர். அந்த அரசனும் அரசியும் பள்ளிகளா இருந்ததுனால தான் அந்த பேரே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அது இல்லைன்னு சொல்லிடலாமா? அப்ப அப்ப பள்ளிப்படைகளை வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்குல்ல, அவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் கிடையாதா? சோழர்கள் தமிழர்கள் கிடையாதா? என்னடா பேசுறீங்க? என்னடா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கதையை வந்து பார்த்தீங்கன்னா அளக்குறீங்க? ராமதாஸ் அவர்களுடைய விஷயத்த வன்மத்தோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியா அணுக விஷயம் இல்லை அப்படின்னா இப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசக்கூடாது. புரியுதா இல்லையா? நாங்க நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா சவால் கொடுக்குறோம். பாண்டியனுக்கோ அவனுடைய தற்கொலைகளுக்கோ உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஆதாரம், கல்வெட்டு, இலக்கியம், இந்த ஆதாரத்துல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தமிழர்கள் கிடையாது அப்படின்னு சொன்ன ஆதாரங்கள் ஏதாவது இருந்தா தூக்கிட்டு வாடா, தூக்கிட்டு வாங்கடா. ஆம்பளைங்களா இருந்தா, புரியுதா இல்லையா? ஆம்பளைங்களா இருந்தா நீங்க இத ஆண்மை இருந்தா நீங்க இந்த விஷயத்த எங்ககிட்ட வந்து காட்டணும். அப்படி காட்ட துப்பு இல்லாம நியூஸ் சேனல்ல ஏதோ ஒரு புறம்போக்கு நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பேசுவானுங்க, அதை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுறீங்க தெரியுமா? உங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா நம்பர் தற்கொலைகள் இந்த மண்ணுல யாராவது இருக்க முடியுமா? எவனையாவது நாம பார்க்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது நியூஸ்ல சொல்லிட்டாங்களா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெலுங்குறான்.
நான் இன்னொரு ஒரு விஷயம் கேட்கறேன். இவனுக்கு வந்து கம்பி கட்டுற கதை எப்படி இருக்குது அப்படின்னா, இப்ப நான் வந்து விமல்வர்மன் இருக்கிறேன், இல்ல அந்த பாண்டியன்ற அந்த தற்குறியே இருக்கிறான்னு வச்சுங்களேன். அந்த தற்குறி வந்து தமிழ் மொழி பேசுற மக்களோட மட்டும்தான் இது வரைக்குமே அவன் பேசியிருப்பான். மத்த எந்த மக்களோட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேசியிருக்க மாட்டான். அண்ணன் தண்ணி புழங்கியிருக்க மாட்டான். அந்த மக்களுடைய வாழ்வியலை தெரிஞ்சிருக்க மாட்டான். எப்படி தெரியுமா? அப்படி நண்பனா யாராவது வந்து பார்த்தீங்கன்னா மாற்று மொழியை சார்ந்தவர்கள் வந்து, ஏப்பா நீ வாப்பா, என் வீட்டு கல்யாணத்துக்கு வாப்பா, என் வீட்டு விசேஷத்துக்கு வாப்பா, என் வீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா இந்த நாய்கள்லாம் எவனும் போக மாட்டானுங்க. அப்படி ஒருவேளை இவனுங்கெல்லாம் போயிட்டானுங்க அப்படின்னா அங்க வந்து போயிட்டு வந்ததுனால இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு, மலையாளி, கன்னடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க சொல்லிடுவானுங்களா? சொல்ல மாட்டானுங்க. ஆனா வன்னியர்களை சொல்லுவானுங்க. எப்படி? வன்னியர்களை மட்டும்தான் சொல்லுவானுங்க. வன்னியர்களை மட்டும்தான் சொல்ல. இதே இந்த புறம்போக்கு நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போறானு தெரியுமா? அவன் பெரும்பகுதியா வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அந்த பகுதியை சுற்றி இருக்கிறவனுங்க. அந்த தற்கொலைகளுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி, சூர்யான்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஆந்திராவுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா தான் எங்களுடைய ஊரு, எங்களுக்கு தெலுங்கு தெரியும் அப்படின்னு தெலுங்குலேயே பேசிட்டு தன்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்க்கறானுங்க. அப்ப அவனுங்க தெலுங்குனுங்களா? கோயம்புத்தூர் பகுதியை சார்ந்த கார்த்தி தெலுங்கு பேசுறானே, அவன் தெலுங்குனா? தெலுங்குனா? இன்னைக்கு வரைக்கும் ராமதாஸுக்கு தெலுங்கு தெரியாது, தெலுங்கு தெலுங்கு பேசுறதும் தெரியாது. தெலுங்கு பேச தெரியாத கீழ்ச்சிவரியை சார்ந்த திண்டிவனத்தை சார்ந்த ராமதாஸ் தெலுங்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற இந்த நாய்கள், இந்த நாய்கள் அதுக்கு ஒத்து உதர வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள் சூர்யாவையோ அவன் குடும்பத்தையோ கார்த்தியையோ தெலுங்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவானுங்களா? சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா திறனி இருக்குதா? தெம்பு இருக்குதா? அடுத்த ஜாதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் கட்டுற இந்த புறம்போக்குகள் சொந்த சாதிகளோட வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா பேசுவானுங்களா? சொந்த சாதிகளோட வந்து பார்த்தீங்கன்னா கேவலத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசுவானுங்களா? நான் கேட்கறேன். நான் வன்னியர்கள்லாம் இலட்சமாயினுங்களா? வன்னியருடைய வரலாறுனா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவன் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம் அப்படின்னு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கா? ஏண்டா புறம்போக்கு நாய்களா? ஏண்டா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்கிறேன். நான் இவனுங்களை போல ஒன்னா நம்பர் தற்கொலைகளை எல்லாம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிக்கணும். எப்படி செருப்பால வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கணும். அந்த வீடியோ போட்டிருக்கானு தெரியுமா? அதுலயே ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டா அந்த தற்கொலை நாய் வந்து போனா போன் எடுக்க மாட்டேங்கிறான். ஆதாரம் வச்சிருக்கிறவனுங்க, ஆதாரத்தோட பேசுறவனுங்க வந்து மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை புரிய வைக்கிறவனுங்க புரிய வைக்க வேண்டியதுண்டா. நாங்க கேட்கிற கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்க வேண்டியதுண்டா. ஏன்டா பம்முறீங்க? ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறீங்க? ஆண்மை உள்ளவனுங்க தானே நீங்கெல்லாம், ஆண்மை இருக்குதானே, நீங்க சொல்றது பொய் இல்லை தானே, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போராடலாமே, அந்த பொய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாமே. கொடுக்க துப்பு மயிறு இல்லை அப்படின்னா ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா போன் எடுக்காம இருக்கிறீங்க?
தமிழ் தமிழ்னு பேசுற இந்த நாய்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலைகளையும் நாங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, தமிழ் மொழிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் வந்து இந்த மண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருக்கான். அந்த மன்னனுடைய பேர் தெரியுமா தற்கூரி நாய்களா? அந்த மன்னனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்ம பல்லவன். தமிழ் மொழிக்காக தமிழ் செய்யுளுக்காக தன்னுடைய உயிரை வந்து பார்த்தீங்கன்னா மாய்த்து கொண்டான். அவனை பத்தி எந்த தமிழ் தேசிய பொறுக்கிகளாவது, தமிழை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பேசுற பொறுக்கிகளாவது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்காக நீத்த ஒரே மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்ம பல்லவன் தான் அப்படின்னு எவனாவது பேசி எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காதுல வாங்கியிருக்கீங்க? இது வரைக்கும் எந்த நாயும் பேசுனது கிடையாது. புரியுதுல? நீங்கள் தமிழ் தேசியவாதியா அரசியலை வச்சுக்கிட்டு சுத்துறான் தெரியுமா, அந்த மயிரானும் கூட வந்து இது வரைக்கும் பேசுனது கிடையாது. எவனுமே பேசுனது கிடையாது. ஏன் பேசல அப்படின்னா அது வன்னியனுக்கு பாத்திப்பட்ட பெருமை. அவன் தமிழுக்காக உயிர் நீத்தா என்ன, எப்படி போனா என்ன, அதெல்லாம் பேசக்கூடாது. புரியுதா இல்லையா? அதாவது பதிமூணாம் பதினாலாம் நூற்றாண்டுகளை பிற மொழியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மண்ணை வந்து முற்றுகையிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வரணும் அப்படின்னு துடிக்கப்படும் பொழுது தமிழ்நாடு காத்த பெருமானாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தவர்கள் காடவராயர்களோ சம்புவராயர்களோ கல்வெட்டே இருக்கு. காடவராயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காத்த பெருமாள் அப்படின்ற கல்வெட்டு இருக்கு. எப்படி தமிழ்நாடு காத்த பெருமாள்? பிற மொழியாளர்களை உள்ள விடக்கூடாதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா போராடணும் என் பாட்டன். ஆனா என் பாட்டனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவனுங்க இந்த நாய்ங்க ஒரு புது வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா கற்பிக்கிறானுங்க. இந்த வரலாறை எந்த தமிழ் தேசிய நாய்களாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசி பார்த்ததுண்டா? வன்னியர்களுக்கு நான் கேட்கிறேன், ஒட்டுமொத்த மக்களுக்குமே கேட்கிறேன், எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசி நம்ம பார்த்ததுண்டா? எவனாவது பேசியதுண்டா? கிடையாது. அதையெல்லாம் தாண்டி புறநானூற்றுல மகாபாரத குறிப்புகள் இருக்கு, அகநானூறுல ராமாயண குறிப்புகள் இருக்கு. இப்படி புறநானூறு, அகநானூறு, இளங்கோவடிகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பரிப்பாடல் அப்படின்னு ஏகப்பட்ட தமிழ் இலக்கியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை பத்தியும் அதே போல மகாபாரதத்தை பத்தியும் பல குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த இலக்கியங்களை எழுதி வச்ச அவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரு சொல்லுங்கடா? அவங்கெல்லாம் யாரு? தமிழர்கள் கிடையாதா? தமிழ் மண்ணில் வாழ்ந்த ஆட்கள் கிடையாதா? என்னடா பேச வரீங்க நீங்களா? என்னடா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க? தொல்காப்பியத்தை பத்தி பேசுறனோ திணையை பத்தி பேசுற எந்த நாய்களும் திணைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த உருவமாக வந்து பார்த்தீங்கன்னா நான்கு குடிகள் இருந்துச்சு. அரசன், அந்தணன், வணிகன், வேளாளன். இவர்கள் அனைத்து திணைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உட்பட்டவர்கள். அனைத்து திணைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே அப்படின்னு சொல்லப்பட்டது. அதை தாண்டி தான் திணைக்குடிகளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திணைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில குடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டுச்சு. ஆனா தொல்காப்பியம் சொல்ற அரசன், அந்தணன், வணிகன், வேளாளன்ற இந்த விஷயத்தை பத்தி எந்த தமிழ் தேசிய பொறுக்கிகளாவது, தமிழை பத்தி பேசுற எந்த பொறுக்கியாவது இது வரைக்கும் அவனாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கானா? கிடையாது.
இது வரைக்குமே கிடையாது, இனிமேலும் கிடையாது. வன்னியர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு பேச ஆரம்பிச்சுன்னா வச்சுங்க, இங்க இருக்கிற எந்த நாய்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த தமிழ் தேசிய கொள்கையில எவனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி பிழைப்பே நடத்த முடியாது. தமிழுக்காக தமிழ் மண்ணுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனம் வந்து உயிரை கொடுத்திருக்கு அப்படின்னா வன்னியர்களை தாண்டி எவனுமே கிடையாது. வன்னியர்களை தாண்டி எவனுமே கிடையாது. முதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்த்தவன் யாரு? வேலூர் சிப்பாய் கழகம் யாருடைய தலைமையில நடந்தது? எவன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து பார்த்தீங்கன்னா இறந்தான்? வன்னியர்டா மயிறு, வன்னியர்கள்டா மயிறு. எங்களுடைய வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மெல்ல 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 மெல்லமாக அழித்து ஒழித்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு கூற்றுக்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய போர்வையில புதிட்டு இருக்கிறது நீங்கடா மயிரானுங்களா, நாங்க கிடையாதுடா. எந்த ஒரு சமூகத்தையும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தாழ்மையாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சிறுமைப்படுத்தியோ இது வரைக்கும் எங்கேயும் பேசுனது கிடையாது. ஆனா ஒட்டுமொத்த தமிழ் ஜாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து கேவலமா பேசாத எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது. ஆ தமிழ் மண்ணுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன் ஒருத்தர் இருந்தாரு, தமிழ் மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தாரு. அப்படி எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்திருக்கானா? எந்த சாதியிலாவது வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கானா? நான் கேட்கிறேன். நானு என்னடா பேசுறீங்க நீங்க? என்னடா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க நீங்க? வன்னியர்கள் நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். வன்னியர்களுக்கு நமக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரிதல் இல்லாம இருக்கிறதுனாலதான் இந்த தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் தாண்டனா யாருமே இருக்க மாட்டான்னு உருட்டுறானுங்க தெரியுமா? முதல்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும், அதாவது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மற்ற மாநிலங்களோட வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற மாவட்டங்கள்ல அனைத்து சாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்கள்ல இருப்பாங்க, அந்த மொழிகளை பேசுவானுன்ற புரிதலே இல்லாம உருட்டிட்டு இருக்கிறானுங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா சாதிகளும் கேரளாவில் இருக்கிறாங்க, கேரளாவில் இருக்கிற சாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா மலையாளமும் பேசுறான், அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் பேசுறான். காரணம் என்ன அப்படின்னா அது பக்கத்துல இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ், அங்க தாராளமா பேசுவாங்க, அனைத்து மொழிகளும் பேசப்படும். அப்ப அங்க இருக்கிறவங்க பூரா மலையாளின்னு சொல்லிடுவியா? அங்க வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம் பேசுற தமிழ் சாதிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள ஜாதிகள் அப்படின்னு சொல்லிடுவீங்களாடா? நான் குறிப்பா கேட்கிறேன், இந்த கோயம்புத்தூர்ல மண்ணில் உட்காந்துட்டு வந்து தமிழுக்காக நிக்கிறேன்னு பேசுற சில குறிப்பிட்ட ஜாதி, உன் ஜாதியை சார்ந்தவனே வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து மலையாளம் பேசுறவங்க கோயம்புத்தூர்ல. அப்ப அவங்களும் மலையாளியா? மலையாளின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவியா? உங்களுடைய தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுவானா? கன்னியாகுமரியில வந்து பார்த்தீங்கன்னா நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து மலையாளமும் பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க. அந்த ஜாதியை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வரையறைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புகுத்தலாம்? சொல்லுங்க, சொல்லுங்கடா. கர்நாடக மண்ணோடைய வந்து பார்த்தீங்கன்னா பார்டரா இருக்கிற ஒசூர், அங்க அனைத்து ஜாதிகளும் இருக்கு, தமிழ் சாதிகளும் உண்டு, மற்ற கன்னடம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு சாதிகளும் அங்க உண்டு. பார்டர் அது, அங்க எல்லா மொழிகளும் பேசுவாங்க. அப்ப தாய்மொழியா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுள்ள வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இன்னைக்கு வரைக்கும் தாய்மொழி தமிழா தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கான். எவனுமே வந்து ஏன் கர்நாடக மண்ணில் கோலார் வரைக்குமே வன்னியர்கள் வசிச்சுட்டு இருக்கிறாங்க, அவர்களுடைய தாய்மொழி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்.
இந்த நாய்களுக்கு ஏதாவது தெரியுமா? அதே போலத்தான் இங்க திருத்தணியோ சித்தூரோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கடப்பா வரைக்குமே வந்து வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழி தமிழாக கொண்டு தான் அங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழியை ஆட்சி மொழியாக வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றுறதுனால அவங்க படிக்கிறாங்க, தெரிய தெரிஞ்சுக்கிறாங்க, பேசுறாங்க. அங்க வன்னியர்கள் மட்டும்தான் வாழ்றானா? மற்ற எந்த தமிழ் சாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர்ல வாழவே கிடையாதா? இருக்கவே கிடையாதா? அந்த சாதிகளை எல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஜாதி அப்படின்னு சொல்லிடுவீங்களாடா? நான் கேட்கறேன். நானு வன்னியர்களுக்கு வரலாறு கற்பிக்கிற இந்த தமிழ் தேசிய கோமாளிகளை கேட்கிறேன், நீங்க இதெல்லாம் சொல்லுவீங்களா? இதை சொல்லுவீங்களா? ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குன்னு சொல்றதுக்கு கீழ் சிவரியில போய் வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவருடைய முன்னோர்களுடைய மூத்தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணீங்களா? இல்ல திண்டிவனத்துல இருக்கிற வன்னியருடைய மூத்தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணீங்களா? சொல்லுங்கடா, சொல்லுங்க. ஆமா, நாங்க ஆராய்ச்சி பண்ணோம், டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தெலுங்கர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது அப்படின்னு ஏதாவது ஆராய்ச்சி பண்ணியிருந்தா சொல்லுங்க. இல்லைன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர்ல மூத்திரம் மேய்ச்சி நாங்க உங்ககிட்ட கொடுக்குறோம், கொடுத்த பின்னாடி குடிச்சு பாருங்க, குடிச்சு பார்த்துட்டு ஐயோ வேற ஒரு மொழி பேசுற மூத்திரம் அப்படின்னு டேட்டா கொடுங்க, நாங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஏத்துக்கிறோம். என்னடா கேவலமா இருக்கிறீங்க? இவ்வளவு கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளையும் பண்பாடுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சிதைச்சுக்கிட்டு தமிழ் பேசுறானுங்களாம், தமிழ் தேசியம் பேசுறானுங்களாம். ஒன்னா நம்பர் பொறுக்கிகளும் ஒன்னா நம்பர் புறம்போக்குகளும். வன்னியருடைய வாழ்வியலும் வன்னியருடைய வரலாறுகளும் தெரியல அப்படின்னா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கணும். புரியுதா இல்லையா? டேய் பாண்டியா, உனக்கு நாம பல முறை வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை கொடுத்துருக்கோம், மறுபடியும் எச்சரிக்கை கொடுக்குறோம். கண்ணாடி இருக்காது, நீயே இருக்க மாட்டோம், உன் கூட்டம் இருக்காது, பார்த்து இருந்துக்கோ. புரியுதா இல்லையா? செருப்பை கலாட்டி கட்டி பிய பிய அடிப்போம். புரியுதா இல்லையா? நீ சொல்ற ஒவ்வொரு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுக்கும் ஆதாரம் மயிறு எங்கடான்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடி விழும். பார்த்து இருந்துக்கோ. புரியுதா இல்லையா? வன்னியர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா கை வைக்கிறது நெருப்புல கை வைக்கிறதுக்கு சமம். பார்த்து வை, வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க, பார்த்து இருந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன். இந்த நாயோட பேச்சு கேட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த நாய் சொல்றது உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்துல கிறுக்கிக்கிட்டோ பேசிக்கிட்டோ தெரிஞ்சுக்கினா உங்களுக்கும் செருப்படி விழும். எப்படி உங்களுக்கும் நேரடியா வந்து பார்த்தீங்கன்னா செருப்படி விழும் அப்படின்னு வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக நாங்க சொல்லிக்கிறோம். புரியுதா? வன்னியருடைய வரலாறை பற்றியோ வன்னியர் சமூகத்துடைய வாழ்வியலை பற்றியோ வன்னியர் சமூகத்துடைய பண்பாடுகளை பற்றியோ கண்ட புறம்போக்கு நாய்கள் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு எல்லா வரலாறுகளும் தெரியும், எல்லா விஷயங்களும் தெரியும், எல்லா சமூகத்துடைய விஷயமும் தெரியும். புரியுதா இல்லையா? பொத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பொழப்ப பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். புரியுதா இல்லையா? ராமதாஸ் அவர்களை பற்றி பேசுறதுக்கு தமிழ் நிலத்துல தமிழ் மண்ணுல எந்த மயிரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகதை கிடையாது. எந்த மயிரானுங்களுக்கு அது அருகதை கிடையாதுன்றத மறுபடியும் சொல்லிக்கிறோம். அதே போல வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை பண்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு இங்க இருக்கிற எந்த நாய்களுக்கும் எந்த தமிழ் தேசியம் பேசுற கோமாளிகளுக்கும் அருகதை மயிரே கிடையாது. புரியுதா இல்லையா? எச்சரிக்கையா சொல்லிக்கிறோம். மீண்டும் மீண்டும் ஏதாவது பேசிக்கிட்டு தெரிஞ்சுங்க அப்படின்னா மொத்த பேருக்கும் பெரிய சம்பவம் காத்திருக்கு. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.